ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எண்ணாகமம் ஒன்று முதல் ஐந்து அதிகாரத்தின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. எங்கள் இருவர் பெயரும் ஒன்றே, எங்கள் தகப்பன் பெயர் என்ன? விடை: இருவரின் பெயர் எலியாசாப், அவர்களின் தகப்பன் பெயர் தேகுவேல் லாயேல். கேள்வி எண் இரண்டு. யுத்த புருஷர்களின் கணக்கெடுப்பில் பங்கேற்காதவர்கள் யார்? விடை: லேவியர். கேள்வி எண் மூன்று. எலி என்று தொடங்குகிற பெயரையுடைய கோத்திர தலைவர்கள் எத்தனை பேர்? விடை: நான்கு பேர். எலிசூர், எலியாப், எலிசாமா, எலியாசாப். கேள்வி எண் நான்கு. லேவியரின் சேனையோடு போக வேண்டியது என்ன? விடை: ஆசரிப்பு கூடாரம். கேள்வி எண் ஐந்து. எந்த பாளைய சேனைகள் குறைவான எண்ணிக்கையில் இருந்தன? எத்தனை பேர்? விடை: எப்ராயிம் பாளையத்தார் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்து நூறு பேர் இருந்தார்கள். கேள்வி எண் ஆறு. லேவியரின் பிரதான தலைவன் யார்? விடை: எலெயாசார். கேள்வி எண் ஏழு. இஸ்ரவேல் மக்களுள் தலைப்பேராயிருந்தோரிடமிருந்து பெற்ற மீட்பு பணம் கேராவில் எவ்வளவு? விடை: இருபத்தி ஏழாயிரத்து முன்னூறு கேரா. மீட்கப்பட வேண்டியவர்கள் இருநூற்று எழுபத்து மூன்று பேர். ஒரு நபருக்கு ஐந்து சேக்கல் வீதம் மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து சேக்கல். ஒரு சேக்கல் என்பது இருபது கேரா. அப்படியானால் மொத்தம் இருபத்தி ஏழாயிரத்து முன்னூறு கேரா. கேள்வி எண் எட்டு. பொன்னால் செய்யப்பட்ட பீடம் எதனால் மூட வேண்டும்? விடை: தகசு தோலால் மூட வேண்டும். கேள்வி எண் ஒன்பது. எண்ணாகமம் நான்காம் அதிகாரத்தில் ஒரே வசனம் இருமுறை வருகிறது. அது எந்த வசனம்? விடை: கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி என்ற வசனம். கேள்வி எண் பத்து. பரிசுத்த ஸ்தலத்தையும் சகல பணிமுட்டுகளையும் எடுத்துச் செல்லும் கோகாத் புத்திரர் எதை தொட்டால் மரணம்?
விடை பரிசுத்தமானதை தொட்டால் மரணம். கேள்வி எண் பதினொன்று. பாளையத்துக்கு புறம்பாக்கப்பட வேண்டியவர்கள் யார் யார்? விடை குஷ்டரோகிகள், பிரம்மியம் உள்ளவர்கள், சவத்தினால் தீட்டுப்பட்டவர்கள். கேள்வி எண் பனிரெண்டு. சாப வார்த்தைகளை கேட்ட ஸ்திரீ சொல்லும் மறுமொழி என்ன? விடை ஆமேன் ஆமேன். கேள்வி எண் பதிமூன்று. எத்தனை விதமான கலர் துப்பட்டிகள் பற்றி சொல்லப்பட்டுள்ளது? விடை நான்கு நிற கலர் துப்பட்டிகள்: நீலம், சிவப்பு, இளநீலம், இரத்தாம்பரம். கேள்வி எண் பதினான்கு. மண்பாண்ட ஜலத்தில் போட வேண்டியது என்ன? விடை வாசஸ்தலத்தின் தரையில் இருக்கும் புழுதியிலே கொஞ்சம் எடுத்து போட வேண்டும். கேள்வி எண் பதினைந்து. லேவி புத்திரர் இருபது வயதுள்ளவர்கள் முதல் எண்ணப்பட்டார்கள். இவ்வாக்கியம் சரியா தவறா? விடை தவறு. லேவியர்கள் ஆறு மாதம் முதல் அதற்கு மேற்பட்ட வயதையுடைய ஆண் பிள்ளைகள் எண்ணப்பட்டார்கள். எண்ணாகமம் ஆறு முதல் பத்து அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. தன் விரத நாட்களை கர்த்தருக்கென்று காத்து காணிக்கையாக எதை செலுத்த கடவன்? விடை ஒரு வருஷத்து ஆட்டுக்குட்டியை செலுத்த கடவன். கேள்வி எண் இரண்டு. இஸ்ரவேல் பிரபுக்களால் காணிக்கை செலுத்தப்பட்ட தூப கரண்டிகளின் மொத்த நிறை என்ன? விடை நூற்று இருபது சேக்கல். கேள்வி எண் மூன்று. பொன்னினால் அடிப்பு வேலையாய் செய்யப்பட்டது எது? விடை குத்துவிளக்கு. கேள்வி எண் நான்கு. மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும் போது இஸ்ரவேல் புத்திரர் என்ன செய்தார்கள்? விடை பிரயாணம் பண்ணினார்கள். கேள்வி எண் ஐந்து. மேகம் சாட்சியினுடைய வாசஸ்தலத்தின் மீதிலிருந்து உயர எழும்பினது எப்போது? விடை இரண்டாம் வருஷம் இரண்டாம் மாதம் இருபதாம் தேதி. கேள்வி எண் ஆறு. யார் பூரிகைகளை ஊதக்கடவன்?
விடை ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்கள் பூரிகைகளை ஊதக்கடவர்கள். கேள்வி எண் ஏழு. எது தங்குமிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் பாளையம் இறங்குவார்கள்? விடை மேகம் தங்கும் இடத்தில். கேள்வி எண் எட்டு. யாருக்கெல்லாம் ஒரே கட்டளை இருக்க வேண்டும்? விடை பரதேசிக்கும் சுதேசிக்கும் ஒரே கட்டளை இருக்க வேண்டும். கேள்வி எண் ஒன்பது. கோகாத் புத்திரருக்குரிய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலை என்ன? விடை தோள்மேல் சுமப்பது. கேள்வி எண் பத்து. என் தேசத்துக்கும் என் இனத்தாரிடத்திற்கும் போக வேண்டும் என்றது யார்? விடை ஓபா. கேள்வி எண் பதினொன்று. எந்த நாளிலே மேகமானது சாட்சியின் கூடாரமாகிய வாசஸ்தலத்தை மூடிற்று? விடை வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாள். கேள்வி எண் பனிரெண்டு. மோசே வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி யாருக்கு கொடுத்தான்? விடை லேவியருக்கு கொடுத்தான். கேள்வி எண் பதிமூன்று. மேகம் எந்த வனாந்தரத்தில் தங்கிற்று? விடை பாரான் வனாந்தரம். கேள்வி எண் பதினான்கு. இஸ்ரவேல் புத்திரர் எப்பொழுது எங்கே பஸ்காவை புசித்தார்கள்? விடை முதலாம் மாதம் பதினான்காம் தேதி அந்தி நேரமான வேளையிலே சீனாய் வனாந்தரத்தில் பஸ்காவை புசித்தார்கள். கேள்வி எண் பதினைந்து. மோசே கெர்சோம் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக எதை கொடுத்தார்? விடை இரண்டு வண்டிகள் நான்கு மாடுகள் கொடுத்தார். எண்ணாகமம் பதினொன்று முதல் பதினைந்து அதிகாரங்களின் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. இச்சைக்குள்ளானவர்கள் யார்? விடை இஸ்ரவேலுக்குள் இருந்த பல அந்நிய ஜாதியான ஜனங்கள். கேள்வி எண் இரண்டு. மன்னாவின் ருசி எப்படி இருந்தது?
விடை புது ஒலிவ எண்ணெயின் ருசியைப் போல் இருந்தது. கேள்வி எண் மூன்று. ஒரு மாதம் வரைக்கும் எதை புசிப்பீர்கள்? விடை இறைச்சியை புசிப்பீர்கள். கேள்வி எண் நான்கு. யாரை குணமாக்க மோசே தேவனிடம் கெஞ்சினார்? விடை மிரியாம். கேள்வி எண் ஐந்து. தேசத்தை சுற்றி பார்த்து எத்தனை நாள் கழித்து திரும்பினார்கள்? விடை நாற்பது நாள். கேள்வி எண் ஆறு. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரை எத்தனை முறை பரீட்சை பார்த்தார்கள்? விடை பத்து முறை பரீட்சை பார்த்தார்கள். கேள்வி எண் ஏழு. பிதாக்கள் சோரம்போன பாவத்தை பிள்ளைகள் எத்தனை வருஷம் சுமப்பார்கள்? விடை நாற்பது வருஷம். கேள்வி எண் எட்டு. தேசத்தை சுற்றி பார்த்து திரும்பியவர்களில் எத்தனை பேர் வாதையினால் செத்து போனார்கள்? விடை பத்து பேர். கேள்வி எண் ஒன்பது. ஓய்வு நாளில் விறகு பொறுக்க போனவனை என்ன செய்தார்கள்? விடை பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போய் கல்லெறிந்தார்கள். கேள்வி எண் பத்து. கர்த்தருடைய கட்டளையை மீறி மலையில் ஏற துணிந்தவர்களுக்கு நடந்தது என்ன? விடை முறியடிக்கப்பட்டு துரத்தப்பட்டார்கள். கேள்வி எண் பதினொன்று. ராட்சத பிறவிகள் யார்? விடை ஏனாக்கின் குமாரர். கேள்வி எண் பனிரெண்டு. நூனின் குமாரன் யார்? எப்புன்னேயின் குமாரன் யார்? விடை நூனின் குமாரன் யோசுவா, எப்புன்னேயின் குமாரன் காலேப். கேள்வி எண் பதிமூன்று. இச்சித்த ஜனங்களை அடக்கம் பண்ணின இடத்தின் பெயர் என்ன? விடை கிப்ரோத் அத்தாவா. கேள்வி எண் பதினான்கு. இஸ்ரவேல் புத்திரர் அறுத்த திராட்சை கொலையின் நிமித்தம் அந்த பள்ளத்தாக்கின் பெயர் என்ன?
விடை எஸ்கோல். கேள்வி எண் பதினைந்து. கர்த்தருடைய அக்கினி பற்றி எரிந்ததினால் அவ்விடத்திற்கு என்ன பெயர்? விடை தபேரா. எண்ணாகமம் பதினாறாம் அதிகாரம் முதல் இருபதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. மோசேக்கு விரோதமாய் எழும்பினவனின் தாத்தா யார்? விடை கோகாத். மோசேக்கு விரோதமாய் எழும்பினவன் கோராகு. கேள்வி எண் இரண்டு. கர்த்தரின் அக்கினி எத்தனை பேரை பட்சித்தது? விடை இருநூற்று ஐம்பது பேர். கேள்வி எண் மூன்று. ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்தவர் யார்? விடை ஆரோன். கேள்வி எண் நான்கு. வாதையினால் செத்தவர்கள் எத்தனை பேர்? விடை பதினாலாயிரத்து எழுநூறு பேர். கேள்வி எண் ஐந்து. மோசேக்கு கடும் கோபம் மூல காரணமாயிருந்தவர்கள் எந்த வம்சத்தார்? விடை ரூபன் வம்சத்தார். கேள்வி எண் ஆறு. ஆரோனின் கோலில் காய்த்த பழம் எது? விடை வாதுமை பழம். கேள்வி எண் ஏழு. எப்படிப்பட்டவைகளை படைத்தால் பாவம் சுமராது? விடை உச்சிதமானதை படைத்தால் பாவம் சுமராது. கேள்வி எண் எட்டு. மோசேயின் அழைப்பை மறுத்தவர்கள் யார்? விடை தாத்தான் அபிராம். கேள்வி எண் ஒன்பது. ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டவைகளை எங்கே புசிக்க வேண்டும்? விடை பரிசுத்த ஸ்தலத்தில் புசிக்க வேண்டும். கேள்வி எண் பத்து. பிரேதத்தை தொட்டால் எதினால் சுத்திகரிக்க வேண்டும்? விடை தீட்டு கழிக்கும் ஜலத்தினால். கேள்வி எண் பதினொன்று. என் முன் கிடாரியை கொல்லவும் எரிக்கவும் வேண்டும், நான் யார்? விடை எலேயாசார். கேள்வி எண் பனிரெண்டு. ஏறினது மூவர், இறங்கியது இருவர், மற்றொருவர் யார்? என்ன ஆனார்?
விடை மற்றொருவர் ஆரோன், அவர் மரித்து போனார். கேள்வி எண் பதிமூன்று. மிரியாம் மரித்த இடம் எது? விடை காதேஸ். கேள்வி எண் பதினான்கு. ஏதோமின் சகோதரனாக சொல்லப்பட்டவர்கள் யார்? விடை இஸ்ரவேல். கேள்வி எண் பதினைந்து. கிடாரியின் சாம்பலை வாரி கொட்ட வேண்டியது யார்? விடை சுத்தமாயிருக்கிற ஒருவன். எண்ணாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. யார் எதை உண்டாக்கி எங்கே தூக்கி வைத்தார்? விடை மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தார். கேள்வி எண் இரண்டு. எது எங்கிருந்து வந்து யாரை சிறுமைப்படுத்தும்? விடை சித்தீமின் கரைத்துறையிலிருந்து கப்பல்கள் வந்து அசூரை சிறுமைப்படுத்தும். கேள்வி எண் மூன்று. யார் எங்கே யாரை அனுப்பினான்? விடை மோசே யாசேர் பட்டணத்துக்கு வேவு பார்க்கிறவர்களை அனுப்பினார். கேள்வி எண் நான்கு. எது எதை மேய்கிறது போல இந்த கூட்டம் நம்மை மேய்ந்துவிடும்? விடை மாடு வெளியின் புல்லை மேய்கிறது போல. கேள்வி எண் ஐந்து. கர்த்தர் எதை எங்கே காண்கிறதும் இல்லை? விடை யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை. கேள்வி எண் ஆறு. யார் எங்கிருந்து எழுந்து எதை தன் கையிலே பிடித்தான்? விடை பினேகாஸ் நடுச்சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்தான். கேள்வி எண் ஏழு. எது தன் சத்துருக்களுக்கு சுதந்திரமாகும்? விடை சேயீர் தன் சத்துருக்களுக்கு சுதந்திரமாகும். கேள்வி எண் எட்டு. யாருடைய எல்லை அரணிப்பாயிருந்தது? விடை அம்மோன் புத்திரரின் எல்லை. கேள்வி எண் ஒன்பது. மோவாப்புக்கும் எமோரியருக்கும் நடுவே இருக்கும் நான் யார்? விடை அர்னோன். கேள்வி எண் பத்து. எவைகள் அழகானவைகள்?
விடை யாக்கோபின் கூடாரங்களும் இஸ்ரவேலின் வாசஸ்தலங்களும் அழகானவைகள். கேள்வி எண் பதினொன்று. யார் யாரை பற்றி கொண்டார்கள்? விடை இஸ்ரவேலர் பாகால் பேயோரை பற்றி கொண்டார்கள். கேள்வி எண் பனிரெண்டு. யார் யாருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாயிருந்தான்? விடை சூர் மீதியானியருடைய தகப்பன் வம்சத்தாரான ஜனங்களுக்கு தலைவனாயிருந்தான். கேள்வி எண் பதிமூன்று. யார் யாருடைய எதை திறந்தார்? விடை கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார். கேள்வி எண் பதினான்கு. எசிமோனுக்கு எதிராயிருக்கிறது எது? விடை பேயோரின் கொடுமுடி. கேள்வி எண் பதினைந்து. முந்தி எழும்பினவன் யார்? விடை அமலேக்கு. எண்ணாகமம் இருபத்து ஆறாம் அதிகாரம் முதல் முப்பதாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. ரூபனின் குமாரர் யார்? விடை ஆனோக், பல்லு, எஸ்ரோன், கர்மி. கேள்வி எண் இரண்டு. சிமியோனுடைய குமாரர் யார்? விடை நேமுவேல், யாமினி, யாகின், சேராக், சவுல். கேள்வி எண் மூன்று. காத்தின் குமாரர் யார்? விடை சிப்போன், ஆகி, சூனி, ஒஸ்னி, ஏரி, ஆரோத், அரேலி. கேள்வி எண் நான்கு. யூதாவின் குமாரர் யார்? விடை ஏர், ஓனான், சேலா, பாரேஸ், சேரா. கேள்வி எண் ஐந்து. இசக்காரின் குமாரர் யார்? விடை தோலா, பூவா, யாசூப், சிம்ரோன். கேள்வி எண் ஆறு. செபுலோனின் குமாரர் யார்?
விடை சேரேத், ஏலோன், யாலேயேல். கேள்வி எண் ஏழு. என் பெயரும் என் தாத்தாவின் பாட்டி பெயரும் ஒன்று. நான் யார்? என் தகப்பன் யார்? விடை என் பெயர் சாராள், என் தகப்பன் பெயர் ஆசேர். கேள்வி எண் எட்டு. கர்த்தர் மோசேயை எந்த மலையின் மேல் ஏறி இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுத்த தேசத்தை பார்க்கச் சொன்னார்? விடை அபாரீம் மலை. கேள்வி எண் ஒன்பது. ஆசாரியனாகிய எலெயாசார் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து யார் நிமித்தம் எந்த நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கர்த்தர் கட்டளையிட்டார்? விடை யோசுவாவின் நிமித்தம் ஊரீம் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கர்த்தர் கட்டளையிட்டார். கேள்வி எண் பத்து. கர்த்தருக்குரிய பஸ்கா எப்போது? விடை முதலாம் மாதம் பதினான்கு தேதி. கேள்வி எண் பதினொன்று. எக்காளம் ஊதும் நாள் எது? விடை ஏழாம் மாதம் முதல் தேதி. கேள்வி எண் பன்னிரண்டு. மனாசேயின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை ஐயாயிரத்து எழுநூறு பேர். கேள்வி எண் பதிமூன்று. எப்பிராயீம் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை முப்பத்து இரண்டாயிரத்து ஐநூறு பேர். கேள்வி எண் பதினான்கு. பென்யமீன் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை நாற்பத்தைந்தாயிரத்து அறுநூறு பேர். கேள்வி எண் பதினைந்து. தானுடைய குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை அறுபத்து நான்காயிரத்து நானூறு பேர். கேள்வி எண் பதினாறு. ஆசேர் புத்திரரின் குடும்பங்களில் எண்ணப்பட்டவர்கள் எத்தனை பேர்? விடை ஐம்பத்து மூணாயிரத்து நானூறு பேர். எண்ணாகமம் முப்பத்து ஒன்றாம் அதிகாரம் முதல் முப்பத்து ஆறாம் அதிகாரம் வரை கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. யுத்தத்தில் பங்கு பெற்ற ஆசாரியன் யார்? விடை பினேகாஸ். கேள்வி எண் இரண்டு. பட்டயத்தால் கொல்லப்பட்டவனின் தகப்பன் யார்?
விடை பேயோர். கேள்வி எண் மூன்று. மீதியானியரில் உயிரோடு வைக்கப்பட்ட பெண்கள் யார்? விடை புருஷ சம்யோகத்தை அறியாத பெண்கள். கேள்வி எண் நான்கு. அக்கினியில் சுத்தப்படுத்த வேண்டியவைகளாக சொல்லப்பட்டவை எவை? விடை பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம். கேள்வி எண் ஐந்து. உங்கள் டேஸ் உங்களை டேஸ் என்று நிச்சயமாய் அறியுங்கள். விடை உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். கேள்வி எண் ஆறு. தாங்கள் பிடித்த இடங்களுக்கு அவரவர் பெயரையே சூட்டியவர்கள் யார்? விடை யாவீர், நோபாக். கேள்வி எண் ஏழு. எங்கே குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாதிருந்தது? விடை ரெவித்தீம். கேள்வி எண் எட்டு. இஸ்ரவேலர் பாளையம் இறங்கின மலைகள் எவை? விடை சாப்பேர், கிக்காத், ஓர், அபாரீம். கேள்வி எண் ஒன்பது. ஆரோன் மரணமடைந்த வயது என்ன? விடை நூற்று இருபத்து மூன்று வயது. கேள்வி எண் பத்து. துரத்தப்படாத அந்நிய குடிகள் இஸ்ரவேலருக்கு எப்படி இருப்பார்கள்? விடை கண்களில் முள்ளுகளும் விலாக்களில் கூர்களுமாயிருப்பார்கள். கேள்வி எண் பதினொன்று. மேற்கு திசைக்கு எல்லை எது? விடை பெருங்கடல். கேள்வி எண் பனிரெண்டு. தலைவரான எங்கள் இருவர் பெயரில் முதலெழுத்து மட்டும் வித்தியாசம், நாங்கள் யார்? விடை சாமுவேல், கேமுவேல். கேள்வி எண் பதிமூன்று. எத்தனை பட்டணங்கள் அடைக்கலத்துக்காக இருக்க வேண்டும்? விடை ஆறு பட்டணங்கள். கேள்வி எண் பதினான்கு. தேசத்தில் சிந்துண்ட இரத்தத்திற்கான பாவ நிவிர்த்தி எது? விடை இரத்தம் சிந்தியவனின் இரத்தம். கேள்வி எண் பதினைந்து. ஒரு கோத்திரத்திலிருந்து மற்றொரு கோத்திரத்திற்கு சேரக்கூடாதது என்ன?
விடை சுதந்திரம். கேள்வி எண் பதினாறு. எனக்கு நான்கு சகோதரிகள் உண்டு. எங்கள் தகப்பன் பெயர் என்ன? விடை செலோப்பியாத். எண்ணாகமம் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. எண்ணாகமம் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்க்ரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.